Zee Tamil News நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னைஸ் அமிர்தான்னு சொன்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான். ஆனா இனிமே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மட்டும் கிடையாது, ஏவியேஷனும் வந்து சேர்ந்தாச்சு. ஆமா, சென்னைஸ் அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லாம ஏவியேஷன் கோர்சஸும் வந்து இப்ப ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்து ஏவியேஷன் பத்தி பல விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இணைந்திருக்காரு Chennais Amirta group of colleges உடைய சேர்மன் பூமிநாதன் சார். அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார் ஸோ வந்து சென்னைஸ் அமிர்தா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு டேக்லைன் வந்து ஞாபகம், think hotel management, think Chennais Amirta அப்படின்னு. ஆனா இனிமே வந்து வெறும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கிடையாது, ஏவியேஷனும் வந்தாச்சுன்னு சொல்லி. ஸோ ஏவியேஷன் பத்தி சில வார்த்தைகள், எதனால இப்போ வந்து ஏவியேஷன் ஸ்டார்ட் பண்ணாச்சு சார்?
ஆக்சுவலாக மேடம், சென்னைஸ் அமிர்தானாலே ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரும். ஏவியேஷன் ஏன் சென்னைஸ் அமிர்தா ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்குள்ளே படிப்பில் நுழையுது அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி பஸ் ஸ்டாப்பை விட பஸ் ஸ்டாண்டை விட ஏர்போர்ட்டில் தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, ஒரு காலத்தில் ஃப்ளைட்டில் போகிறதே பயம்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட் ட்ராவல்னால் ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு நினச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ட்ராவலுங்கிறது எல்லாத்தையும் விட மிடில் கிளாஸ் பீப்புளும் ட்ராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி உலகமே மாறி இருக்கு. ஸோ அதனால் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள் கொட்டி கொட்டி கிடக்கு. ஸோ எப்படி நம்ம ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுத்து நம்மளுடைய சென்னைஸ் அமிர்தா ஸ்டூடெண்ட்கள் உலகம் பூரா பரவி இருக்காங்களோ, அதே மாதிரி ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியும் திறமையான மாணவர்களை உருவாக்கி எங்கே ஏர்போர்ட் போனாலும் அங்கே நம்மளுடைய சென்னைஸ் அமிர்தா மாணவர்கள் ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு உயரத்துக்கு வரணுங்கிற நோக்கத்துக்காகவே நம்ம சென்னைஸ் அமிர்தா குரூப் குழுமம் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அடியெடுத்து வைக்கும்.
ஸோ நீங்க சொன்ன மாதிரியே சென்னைஸ் அமிர்தாவுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உலக அளவுல பரவி இருக்காங்கன்னு சொன்னீங்க. ஸோ நானும் வந்தோடனே பார்த்தேன் டேக்லைன் வந்து ஈஸியா படிக்கலாம், உலகம் ஃபுல்லா பறக்கலாம்னு. அதை பத்தி சில வார்த்தைகள்.
ஆமாங்க, சென்னைஸ் அமிர்தா ஈஸியாக படிக்கலாம், வேர்ல்டு ஃபுல்லாக பறக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னைஸ் அமிர்தானாலே ப்ராக்டிக்கல். நாங்கள் வந்து தியரியாக சொல்லித்தர்றது இல்லை, மெஜாரிட்டி எல்லாமே நைன்டி பர்சன்ட் ப்ராக்டிக்கலாகவே சொல்லித்தரோம். இது வரைக்கும் நம்மளுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற ஒரு சிஸ்டம் இருக்குது. அதுலேருந்து சென்னைஸ் அமிர்தா மாறுபடுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எதை போய் வேலை பார்க்க போகிறாங்களோ அதை நாங்கள் இங்கே ப்ராக்டிக்கலாகவே கற்றுக்கிறதுனால சென்னைஸ் அமிர்தாவில் ஈஸியாக படிக்கலாம். அடுத்து சென்னைஸ் அமிர்தானாலே பல நாடுகளோட நாங்கள் டைப் பண்ணியிருக்கோம். நிறைய குரூப்போட டைப் பண்ணியிருக்கனால எங்கள் ஈஸியாக நம்மளுடைய மாணவர்கள் வேர்ல்டு ஃபுல்லாக பறக்கிறதுக்கான வாய்ப்பை நாங்கள் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் சென்னை அமிர்தாவில் ஈஸியாக படிக்கலாம், வேர்ல்டு ஃபுல்லாக பறக்கலாம்.
Super sir. Sir, aviation சொன்னாலே வந்து பொதுவா பெரும்பாலான மக்களுக்கு இருக்க ஒரு ஐடியா வந்து பைலட் ஆகணும்னா தான் ஏவியேஷன் படிப்பாங்க, ஏர்போர்ட்னாலே பைலட், அது மட்டும் தான் ஞாபகம் வருது. ஆனா உண்மையாவே ஏவியேஷனுக்கு பின்னாடி எவ்வளவு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, அதை பத்தி ஃபுல்லா சொல்லுங்க சார்.
கரெக்டாக சொன்னீங்க. மக்கள் மத்தியில் இன்னமும் ஒரு கருத்து என்னன்னு கேட்டால், ஏவியேஷனா பைலட், ஏவியேஷனில் பைலட்டுங்கிறது ஒரு பார்ட். இது தவிர அறு அறுபதுக்கு மேற்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது. நம்ம போய் ஏர்போர்ட்டில் உள்ளே என்ட்ரானா செக்இன் கவுண்டரை நிர்வகிக்கிறதுலேருந்து, நம்ம லக்கேஜை பேக்கிங்கில் போட்டால் அதை நிர்வகிக்கிறதுல இருந்து ஒவ்வொன்றுக்குமே ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. நான் சுருக்கமாக சொன்னேன்னா டெஸ்பேச்சர்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. நம்ம லக்கேஜ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துறோம் செக்இன் கவுண்டரில், அந்த லக்கேஜை கொண்டு போய் ஃப்ளைட்டில் அடுக்கி வைப்பாங்க. அப்படி அடுக்கி வைக்கும்போது ஒரு லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் ஈவனாக அடுக்கி வைக்கணும். ஒரு பக்கத்துட்ட வெயிட்டு கூட போனாலும் ஃப்ளைட்டை பறக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். இதை மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னே டெஸ்பேச்சர் அப்படிங்கிற ஒரு படிப்பு இருக்குது ஏவியேஷனில். அதை கற்றுக்கிட்டவங்க, அதை நாங்கள் சொல்லித்தரோம். அதை கற்றுக்கிட்டவங்களுக்கு சேல்ரி பார்த்தீங்கன்னா லேக்ஸ் கணக்கில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டில் நீங்கள் போயிருப்பீங்க, வந்து இறங்கணுன்னா ரெடியாக இருபது பேர் இருப்பாங்க, வேகமாக வந்து ரெடி பண்ணுவாங்க. ஏன்னு கே நினைக்கிறீங்க?
ஏன் சார்?
ஏன்னா ஒவ்வொரு ஏர்போர்ட்லேயுமே ஒரு ஃப்ளைட்டுக்கு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்துக்கு மேலே ஃப்ளைட்டு லேட் ஆச்சுன்னா லட்சக்கணக்கில் ஃபைன் கட்டணும். ஸோ அதனால் ஒவ்வொரு ஃப்ளைட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இறங்கின உடனேயே உடனடியாக அந்த ஃப்ளைட்டை தயார் பண்ணுங்கிறதுக்காக ஒரு ஃப்ளைட் லேண்ட் ஆன உடனேயே ரெடியாக ஒரு இருபது பேர் அதை தயார்படுத்துறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஒருத்தவங்க ஃபியூவல் ஃபில் பண்ணுவாங்க, ஒருத்தவங்க இன்ஜினை பார்ப்பாங்க, ஒருத்தவங்க அந்த ரெக்கைக்கான விஷயம் கரெக்டாக இருக்குன்னு பார்ப்பாங்க, உள்ளக்கான ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஃப்ளைட்டுக்கே இருபது பேருக்கு மேலே தேவை லேண்ட் ஆகிறதுக்கே அப்படின்னா சென்னை ஏர்போர்ட்லாம் ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது ஃப்ளைட் லேண்ட் ஆகுது. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் தேவை அப்படிங்கிறது. இது தவிர ஃப்ளைட் ட்ராவல் தவிர உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அறுபது, நான் சொன்ன மாதிரி அறுபதுக்கு மேற்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் லட்சக்கணக்கான பேர் தேவைப்படுறாங்க. இதை பற்றியான ஒரு அவேர்னஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சென்னை அமிர்தா குரூப் ஏவியேஷன் காலேஜுக்குள்ளே என்ட்ராகி பசங்களுக்கு படிக்கும் போதே வேலையை கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் சார். நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது டிமாண்ட் மேபி அதிகமா இருக்கு இப்போ இந்த ஃபீல்டுக்குன்ற மாதிரி.
பயங்கரமான டிமாண்ட் இருக்கு. கரெக்டாக சொன்னீங்க, பயங்கர டிமாண்ட் இருக்கு. ஏன்னு சொல்லிடுறேன், இன்னைக்கு இந்தியாவில் எத்தனை ஏர்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க? தோராயம் கரெக்டாக சொன்னீங்க, நூற்றி முப்பத்தி ஏழு ஏர்போர்ட் இருக்கு.
மேபி ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் இருக்கு.
இன்னும் பல ஏர்போர்ட் ப்ராசஸில் இருக்கு. இரநூத்தி முப்பத்தி ஆறு ஏர்போர்ட் அடுத்த இரண்டு வருஷத்துல வரப்போகுது. ஒரு ஏர்போர்ட்டுக்கு எவ்வளோ பேர் தேவைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க வேலை பார்க்குறது?
ஒரு தௌசண்ட்.
மூவாயிரம் பேருக்கு மேலே தேவை.
ஓகே.
இப்போ இரநூத்தம்பது ஏர்போர்ட் வந்து ஏர் ஃப்ளைட்டு வந்து நம்மளுடைய மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் இரநூத்தம்பது ஃப்ளைட்டு லேண்ட் ஆகுதுன்னா அதில் மூவாயிரம் பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. அத்தனை ஏக்கருக்குள்ள மூவாயிரம் பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க
இப்போ தினமும் மூணாயிரம் பேர் இருக்கு ம்
இருக்காங்க. Shift eight eight hours one shift. So அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு ஏர்போர்ட்டுக்கு இப்போ எவ்வளோ பேர் தேவை? ஆவரேஜாக மூவாயிரம் பேருக்குன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு மூவாயிரம் அப்படின்னு வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் எட்டு லட்சம் பேர் தேவை. ஆனால் வருஷத்துக்கு இந்த ஏவியேஷனை முடிச்சுட்டு கோர்ஸை முடிச்சுட்டு வெளியில் வர மக்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே வரக்கூடிய மக்கள் குவாலிட்டியான பர்சனாக இருக்காங்களான்னா அதுவும் இல்லை, ஆவரேஜாக இருக்காங்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் பயங்கரமான டிமாண்ட் இருக்குங்க. லேக்ஸ் கணக்கில் சேலரி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் ரொம்ப திறமையான மக்கள் வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு. எப்படி பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி சென்னை அமிர்தா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் திறமையான ஆட்களை உருவாக்கணும் அப்படின்னு அந்த பணியை ஆரம்பித்து இன்னைக்கு இருபத்தையாயிரம் பேரை உலகம் பூரா ஒர்க் பண்ண வைக்கிறோமோ, அதே மாதிரி இன்னைக்கு ஏவியேஷன் தொழில் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும் மூலமாக உலக அளவில் ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய இந்த கேப்பை, இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய கேப்பை சரி பண்ணணும் தாங்கிறதான் எங்களுடைய முதல் அத்தியாவசிய பணியாக இருக்கு.
மேபி நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது டிமாண்ட் அதிகமா இருக்கு, ஆனா அதுக்கான ஆட்கள் இல்லை அப்படின்னும் போது மேபி மக்கள் கிட்ட இன்னும் ஒரு அத அவேர்னஸ் பெருசா இல்லாம இருக்கலாம். மேபி இனிமே சென்னை சமரத்துல வந்ததுனால
உண்மைங்க, நிறைய அவேர்னஸ் இல்லை. நான் அதனால தான் என்னுடைய பல பேட்டிகளை நான் அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் நிறைய நாடுகள் ட்ராவல் பண்ணுறேன். இங்கே ஒரு ஏர்போர்ட்டில் மூவாயிரம் பேர் தேவை. நான் சமீபத்தில் மலேசியா போயிட்டு வந்தேன். அங்கே ஏர் ஏசியா பசிபிக் உடைய ஏர்போர்ட் அத்தாரிட்டியோட பிரசிடெண்ட்டை மீட் பண்ணேன். அவங்க சொன்னது மலேசியன் ஏர்போர்ட்டுக்கு மட்டுமே நாற்பதாயிரம் பேர் ஒர்க்கிங் பீப்புள் தேவை. மூணு ஷிஃப்ட்டுக்கும் சேர்த்து நாற்பதாயிரம் பேர், ஒன்று ரெண்டு இல்லை, நாற்பதாயிரம் பேர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியா மாதிரியான கண்ட்ரியில் டூரிஸ்ட் தான் மெயினான ஒரு இன்கம்.
ம்
டூரிஸ்ட் கோடிக்கணக்கில் வர்றாங்க. அப்படின்போது அவங்கள சரியாக பார்த்துக்கிறதுக்கு அப்படிங்கிறது பல ஆயிரக்கான மக்கள் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ண தேவைப்படுறாங்க. சிங்கப்பூர் அஞ்சு ஏர்போர்ட் இருக்கு. ஏர்போர்ட் பெரிய லெவலில் டெவலப் ஆகிட்டே இருக்கு. ஸோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லாம் போயிட்டோம்னா ஆயிரக்கணக்கில் மக்கள் வேலைக்கு தேவைப்படுறதுனால இந்த ஃபீல்டு அப்படிங்கிறது சிவப்பு கம்பள வரவேற்பு. ஒரு திறமையான மாணவர்களை மட்டும் உருவாக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய லைஃப் மிகப்பெரிய உயரத்துக்கு போகும். அதனால தான் நான் சிம்பிளாக சொல்கிறேன், வாங்க பறக்கலாம் சென்னை அமிர்தால்.
Super sir. So நீங்க வாங்க பறக்கலாம்னு சொல்றீங்க.
கரெக்டா? ஸோ நான் வந்து இப்போ வரணும்னு நினைக்கிறேன், ஏவியேஷன் கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும் சார்?
முதல்ல நீங்கள் அந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல ஆர்வம் இருக்கணும். அடுத்து நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரி கோர்ஸ் பண்ண முடியும். டிப்ளமா முடிச்சிருந்தீங்கன்னா, நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமா பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் கேபின் குரூவா ஏர் ஹோஸ்டஸாக போகணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு கேட்டால் நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும், வெயிட் இந்த இவ்வளோ வெயிட்டுக்குள்ளே இருக்கணும்னு இருக்குது, ஸ்கின் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதை நாங்கள் ஒரு இன்டர்வியூ பண்ணுவோம். அந்த இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு கேபின் ஏர் ஹோஸ்டஸுக்கான ட்ரைனிங் இன்டெப்த்தாக கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். மலேசியாவில் இன்னைக்கு கரண்ட் ட்ரெண்டில் ஒரு ஏர் ஹோஸ்டஸ் என்ன சேலரி வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏர் ஏஷியாவில் மாதிரி, மலேசியன் ஏர்லைன்ஸ் மாதிரி, சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் மாதிரி ஒர்க் பண்ணுற இதில் ஒரு ஏர் ஹோஸ்டஸ், உங்களை மாதிரியான ஏர் ஹோஸ்டஸ்க்கு என்ன சேலரி இருக்கும்? பத்தாயிரம் ரிங்கெட்ல இருந்து பதினஞ்சாயிரம் ரிங்கெட். ஒரு ரிங்கெட்னா ஈக்குவல்டா ஒரு கிட்டத்தட்ட இருபது ரூபா. பதினஞ்சாயிரம் ரிங்கெட்னா மூணு லட்சம் ரூபா பெர் மந்த் சேலரி. ஏர் ஹோஸ்டஸுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் ரூபாய். அதுக்கு உங்களை தயார்படுத்திக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாய்ப்பு கொட்டி கிடக்கு, ஆனால் எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை. முதல்ல உங்களுக்கு அந்த பேஷன், ஆர்வம் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கணும். நாங்கள் அதுக்காகவே நிறைய வேல்யூ ஆடட் சென்னை அமிர்தா கொடுக்குது. அதை வாய்ப்பை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களால் மிகப்பெரிய அளவு உயரத்துக்கு வர முடியும்.
Super sir. So வந்து நிறைய ஏவியேஷன் காலேஜஸ் இருந்தாலும் நான் வந்து சென்னை அமிர்தால தான் வந்து படிக்கணும்னு நினைக்கிறேன்னா எதனால நான் படிக்கணும் சார்?
நல்ல கேள்வி. ஒய் சென்னை அமிர்தா? ஏற்கனவே சென்னை அமிர்தா நாளே பிளேஸ்மெண்ட் கேரண்டி அப்படிங்கிறது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது, மற்ற காலேஜுக்கும் சென்னை அமிர்தாவுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் ஏவியேஷன் காலேஜில் அப்படின்னா, சென்னை அமிர்தா காலேஜை பொறுத்த வரைக்கும் ஒர்க் பண்ணுற லெக்சரர் ஃபாரின்லேருந்து வந்து சொல்லித் தர்றாங்க. நமக்கு நிறைய கண்ட்ரியோட டைஅப் இருக்கிறதுனால. ஸோ இன்னைக்கு ஃபாரின்ல லேட்டஸ்ட் என்ன அப்டேட் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அவங்க கற்றுக்குறாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க, சென்னை அமிர்தாவில் மட்டும்தான் நம்ம ஃபாரின் ஏர்போர்ட்டோட டைஅப் பண்ணியிருக்கிறதுனால ரெண்டு வருஷம் சென்னை அமிர்தாவோட மவுண்ட் ரோடு கேம்பஸில் படிப்பாங்க. மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் போய் படிக்கிறாங்க, யூனிகாம் யூனிவர்சிட்டியில். அதாவது யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன், வேர்ல்டுலேயே ஏவியேஷனுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி. நூற்றி இருபத்தஞ்சு கண்ட்ரிலேருந்து வந்து படிச்சுட்டு இருக்காங்க அங்கே. அந்த இடத்துல நம்ம மாணவர்கள் ஆறு மாதம் படிக்க போகிறாங்க. அடுத்த ஆறு மாதம் பொறுத்த வரைக்கும் மலேசியன் ஏர்போர்ட்லேயே போய் ஒர்க் பண்ண போகிறாங்க. இந்த வாய்ப்பு சென்னை அமிர்தால இடம் கிடைச்சா மட்டும்தான் படிக்கும்போதே இன்டர்நேஷ்னல்ல ஏர்போர்ட்ல போய் ஒர்க் பண்ண போகிறாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ணும்போது என்னென்னலாம் பெனிஃபிட்னா, பலதரப்பட்ட கண்ட்ரியிலிருந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுடைய கல்ச்சர்ல இருந்து அவங்களுடைய டேலண்ட் இருந்து எல்லாத்தையுமே கற்றுக்கும் போது அவங்களுடைய தாட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒர்க் பண்றதுல வரைக்கும் மற்றவங்களுக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். லைஃப்ல ரொம்ப ஷார்ட்டான பீரியட்லேயே ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு வர வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டாவது. மூன்றாவது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, மற்றவங்க எல்லாம் சிலபஸை மட்டும் சொல்லி தருவாங்க. ஆனால் சென்னைஸ் அமிர்தா லைஃப்பை சொல்லித்தரும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏவியேஷன் காலேஜில் இப்போ நீங்கள் தான் வந்து படிக்கிறீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா சிலபஸை தவிர அடிஷ்னலாக உங்களை எப்படி அழகுபடுத்துறது அப்படிங்கிறதுக்கு க்ரூமிங்க்கு ஒரு லேடி லெக்சர் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு நீங்கள் எந்த ட்ரெஸ் கரெக்டாக சூட் ஆகும், உங்களுக்கு எப்படி மேக்கப் கரெக்டாக எஃபெக்டிவாக இருக்கும், உங்கள் ஹேர் ஸ்டைல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், என்ன மாதிரி நீங்கள் மேக்கப் கிட் யூஸ் பண்ணணும், இதையெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி தருவாங்க. ஏன் இந்த இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது grooming industry, service industry. So அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரதுக்கு தனி ஒரு பர்சன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும். ஸோ பெரிய பெரிய செலிபிரிட்டி வருவாங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வருவாங்க, பெரிய பெரிய ஆட்கள் வரும்போது நீங்கள் எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், ஸ்போக்கன் இங்கிலீஷ் உங்களுக்கு சொல்லித்தரோம். அடுத்து உங்களுக்கு ஃபாரின் லாங்குவேஜ் ஃப்ரெஞ்சு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லித்தரோம். அடுத்து இங்கே மட்டும்தான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், எதை எங்கே எப்படி பேசணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லித்தர்றதுக்கே ஒரு தனி டிபார்ட்மெண்ட் உண்டு. அடுத்து வேல்யூ ஆடடா சென்னைஸ் அமிர்தால அயாட்டா சர்டிஃபிகேஷன், அதாவது ஏவியேஷன் கோர்ஸ் படித்தவங்க ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் அயாட்டா டோஃபல் எப்படி இங்கிலீஷுக்கு ஒரு வழி பாத்வே மாதிரி அயாட்டா சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வேர்ல்டு வைடு ரெகக்னைஸ்டான ஏவியேஷனுக்கான ஒரு சர்டிஃபிகேட்.
ம்
ஆனால் அது அவ்வளோ ஈஸியாக பாஸ் பண்ண முடியாது. அதுக்கு நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே ஸ்பெஷல் கோச்சிங் கொடுக்குறோம். ஸோ அப்படி கொடுக்கும்போது அயாட்டாவில் ஒருத்தவங்க பாஸ் பண்ணிட்டாங்கன்னா இன்டர்நேஷ்னல் பிளேஸ்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கிடைக்கும். அது சென்னைஸ் அமிர்தாவுடைய ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஏர் டிக்கெட்டிங். அதாவது வேர்ல்டு லெவலில் ஏர் டிக்கெட்டிங் ரொம்ப ஃபாஸ்டஸ்டாக கரெக்டாக எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது அப்படிங்கிறத லேட்டஸ்ட் சாஃப்ட்வேரில் நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். அதே மாதிரி ஏர் ஹோஸ்டஸுக்கு ஸ்விம்மிங் அப்படிலாம் கற்றுக்கணும், அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கோச்சிங் நாங்கள் சொல்லித்தரோம். ஸோ இது எல்லாமே சென்னைஸ் அமிர்தாவோடைய வேல்யூ ஆடட், வேறு எந்த காலேஜிலும் கிடையாது. அப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா தனியாக ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே அப்படி இல்லைங்க.
எல்லாமே அகாடமிக்லேயே வரும்.
ஸோ அகடமிக்லே சிலபஸில் வரலைனாலும் கூட நாங்கள் அடிஷ்னலாக சென்னைஸ் அமிர்தால வந்து ஜாயின் பண்ணுறதுனால அவங்களுக்கு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக இவ்வளோ விஷயங்கள் த்ரீ இயர்ஸ் கோர்ஸ்லேயே தெளிவாக கிடைச்சிருது.
ம் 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 ஸோ அந்த த்ரீ இயர்ஸ் கோர்ஸ்லேயே வந்துடும்.
ஸோ அதனால் உங்களுக்கு என்னென்னலாம் சென்னைஸ் அமிர்தானால அடிஷ்னலாக கிடைக்குதுன்னா வேற எந் இந்தியாவிலே வேற எந்த காலேஜ்லையும் இல்லாத இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் டைஅப், அதுவும் படிக்கும் போதே ஆறு மாதம் அங்கே போய் ஒர்க் பண்ணுறது இந்தியாவில் இது வரைக்கும் யாருமே கொடுக்கல. முதல் முறையாக நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு கிடைக்க போகுது. ஃபாரின்லேருந்து எக்ஸ்பர்ட் வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறாங்க. மூணாவது, இந்த இண்டஸ்ட்ரியுடைய மிகப்பெரிய புதுமையாக யாருமே பண்ணாத இதுவரைக்கும் புதுமையாக படிக்கும் போதே ஏவியேஷன் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு பார்ட் டைம் ஜாப்.
ஏர்போர்ட்டில். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதை நாங்கள் எட்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு பார்ட் டைமுக்கான வாய்ப்பு இந்த ஏவியேஷன் கோர்ஸில் மட்டும் சென்னைஸ் அமிர்தால மட்டும்தான் இந்த வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன இந்த வேல்யூ ஆடட் எல்லாமே, இது எல்லாம் படித்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அந்த ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா stand out from the clutter, அந்த கூட்டத்திலிருந்து அந்த ஸ்டூடெண்ட் மட்டும், சென்னைஸ் அமிர்தா ஸ்டூடெண்ட் மட்டுமே ஒரு தனிச்சு தெரியும். இதனால தான் ஏன் சென்னைஸ் அமிர்தாவுக்கு வரணும், ஏன் எல்லாரும் சென்னைஸ் அமிர்தா விருப்பப்படுறாங்க அப்படின்னா இவ்வளோ வேல்யூ ஆடட் இருக்கிறதுனால.
Super sir. நீங்க சொன்ன மாதிரி தனிச்சு தெரியறதுக்கு சென்னைஸ் அமிர்தால இவ்வளோ பண்றீங்கன்னு வந்து சொல்றீங்க. ஸோ இதை கேட்கும் போது எனக்கு வந்து அப்போ ஃபீஸ் அதிகமா இருக்குமோ அப்படின்ற ஒரு தாட் வருது. ஸோ வந்து அதுவும் ஏவியேஷன் ஜென்ரலா சொன்னாலே ஏவியேஷனா ரொம்ப அதிகமான ஃபீஸ், என்னால படிக்க முடியுமா அப்படின்னு சில மாணவர்களுக்கு இருக்கலாம். அதுவும் வந்து சென்னைஸ் அமிர்தா இவ்வளோ விஷயங்களை அந்த த்ரீ இயர்ஸ் கோர்ஸ்லேயே கொடுக்கும் போது மேபி ஃபீஸ் அதிகமா இருக்கும்னு எனக்கு மேபி அது எப்படி சார்?
நல்ல கேள்வி. பொதுவாகவே இந்த கோர்ஸ் மற்ற இடங்கள்ல எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் பெர் இயர் சிலபஸை சொல்லித் தர்றதுக்கே சார்ஜ் பண்ணுறாங்க. பட் சென்னைஸ் அமிர்தா பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முழு ஃபோக்கஸுமே international standard but domestic cost. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா மிடில் கிளாஸ் மக்களும் இதில் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக இதனுடைய இன்ட்ரோடக்ஷரி பெனிஃபிட்டாக ஸ்காலர்ஷிப்பாக ஆஃபராக ஒரு வருஷத்துக்கான ஃபீஸ் இங்கே வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும்தான் ஃபீஸ். இந்த ஃபீஸ் ஒரு லிமிட்டட் சீட் வரைக்கும் தான். ஏன்னா இவ்வளவு பெனிஃபிட் கொடுக்கும்போது ஆப்வியஸாகவே அதுக்குண்டான செலவு இருக்கத்தானே செய்யும். ஏன்னா சீப்பும் பெஸ்ட்டும் ஒன்றா இருக்க முடியாது. ஒன்று பெஸ்ட்னா பெஸ்ட்டுக்கான ப்ரைஸை கண்டிப்பாக கொடுத்தான் ஆகணும். இருந்தாலும் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஒரு வாய்ப்பு தரணும் அப்படிங்கிறதுக்காக முதல் நூறு மாணவர்களுக்கு மட்டும் நாம் இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்கான ஒரு விஷயத்தை நாம் பண்ணுறோம். ஸோ இதை வாய்ப்பை அவங்க சரியாக பயன்படுத்திட்டாங்கன்னா ஒரு அடுத்த உயரத்துக்கு வர்றதுக்கு இது ஒரு பணம் ஒரு தடையாக இருக்காது. இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஃபீஸ். ஆனால் இங்கே இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. மாதம் பார்ட் டைம்லேயே எட்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறாங்க, எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற பொறுத்து பதினஞ்சாயிரம் ஏர்ன் பண்ண முடியும் இல்லையா? அப்போ ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரம்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்க?
அப்ராக்சிமேட்டாக ஒரு டூ லேக்.
கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
ம்
ஆனால் அவங்க ஃபீஸ் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான். ஸோ இதை வாய்ப்பை அவங்க சரியாக பயன்படுத்திட்டாங்கன்னா பணம் அவங்க லைஃப்பில் ஒரு தடையாக இருக்கவே கூடாதுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதை இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறவங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்குது.
Super sir. So வந்து த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் சொன்னீங்க. நிறைய வந்து இதை ப்ராக்டிக்கலாக கற்றுக்க வேண்டிய ஒரு கோர்ஸாக அது இருக்குது. ஸோ சென்னைஸ் அமிர்தால ப்ராக்டிக்கலாக லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதெல்லாம் இருக்குது சார்?
Very good. நிறைய ஏவியேஷன் காலேஜ்லாம் போய் நீங்கள் சுற்றி பார்க்கணும். ஆக்சுவலாக சென்னைஸ் அமிர்தாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அல்லது வந்ததுக்கு அப்புறம் கூட அவசரப்பட்டுலாம் சேர வேண்டாம். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஒரு பத்து காலேஜ் போய் பாருங்க, போய் சுற்றி பாருங்க, எல்லா இடத்துலையும் இருக்கிற இன்ஃப்ராவை போய் பாருங்க. அதுக்கப்புறம் சென்னை அமிர்தாவுக்கு வாங்க, உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு ஏர்போர்ட்டில் என்னென்னலாம் கற்றுக்கணும்னு இருக்கோ அந்த ஃபெசிலிட்டி எல்லாம் நம்மளுடைய காலேஜில் இருக்கும். ஒரு செக்இன்னா உள்ள கவுண்டர் எப்படி இருக்கணும், ஒரு பேக்கேஜ்னா அதில் என்னென்னலாம் ப்ராசஸ் பண்ணணும், ஒரு செக்யூரிட்டி செக்னா என்ன பண்ணணும், ஒரு ஃப்ளைட்டை ரெடி பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ஒரு ரியல் ஃப்ளைட்டோட மாடல் அங்கே இருக்கும். அதில் போய் எப்படி ஒரு கேபின் குரோ எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி அதை வந்து சர்வீஸ் பண்ணணும், உள்ளுக்குள்ளே ஃப்ளைட்டுக்குள்ளே எதெல்லாம் நம்ம வந்து வேலை இருக்குது, அது ஃப்ளைட்டுக்குள்ளேயே அவங்க ஒர்க் பண்ணுறனால அவங்களுக்கு எப்படி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே நம்ம காலேஜில் இருக்கிற மாதிரி ஃப்ளைட்டே நம்ம காலேஜில் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே தெளிவாக அவங்க கற்றுக்க முடியும். இது ஒன்று. ரெண்டாவது, ஒன்று ஒன்றையுமே லைவாக சொல்லி ப்ராக்டிக்கலாக சொல்லி தரதுனால அவங்களால ஈஸியாக கற்றுக்க முடியும். நான் அதனால தான் திருப்பியும் சொல்கிறேன், சேர்றதுக்கு முன்னாடி பல காலேஜ் போய் விசிட் பண்ணுங்க. எங்கே நல்ல இன்ஃப்ரா இருக்கோ, எங்கே ரியாலிட்டியாக இருக்கோ அங்கே நீங்கள் சேருங்க. ஸோ அந்த இன்ஃப்ரா நம்மளுடைய சென்னை அமிர்தாவுடைய பெரிய ப்ளஸ்ஸே வந்து ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிறது தான். அதை டீட்டெயிலாக நீங்கள் இங்கே ரியலாக பார்த்துக்க முடியும்.
Okay sir. சரி, இது எனக்கு இருக்க ஒரு டவுட்டும் மேபி பெரும்பாலான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்க ஒரு டவுட்டாக இருக்கலாம். இப்போ சில வந்து இப்போ நான் கம்ப்யூட்டர் படிப்பு எடுக்கணும்னா அதை வந்து டுவெல்த்ல கம்ப்யூட்டர் குரூப் எடுக்கணும் அப்படின்லாம் இருக்கும். ஆனால் இப்போ நான் ஏவியேஷன் சம்மந்தமாக படிக்கிறேன்னா டுவெல்த்ல எந்த குரூப் எடுத்தாலும் பரவாயில்லையா? இல்லை டென்த் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் ஏவியேஷன் படிக்க முடியுமா? இல்லை டுவெல்த் வந்து மேண்டட்டரியா? இதை பற்றி சொல்லுங்க.
ரைட். அதாவதுங்க இங்கேயும் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நீங்கள் இப்போ diploma in air transport or bachelor in air transport நீங்கள் படிக்கணும் அப்படின்னா அந்த கோர்ஸுக்கு நீங்கள் ஃபிசிக்ஸ் எடுத்துருக்கணும், மேக்ஸ் எடுத்துருக்கணும் ப்ளஸ் டூவில். இந்த ரெண்டும் எடுத்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் இந்த கோர்ஸ். ஆனால் B S C in aviation, B A in aviation, diploma in aviation, aviation management, இப்படி நிறைய கோர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸுக்கு நீங்கள் எந்த குரூப் எடுத்திருந்தாலும் எலிஜிபிள் உண்டு.
Super sir. So Chennai அமிர்தால நீங்கள் சொன்ன இப்போ எல்லா கோர்ஸஸுமே ஆஃபர் பண்ணிட்டு.
இருக்கு எல்லா கோர்ஸுமே.
Super sir. So வந்து இப்போ படிக்கும் போதே வந்து நம்ம ஏர்ன் பண்ணுற ஒரு ஆப்ஷன் சொன்னீங்க. ஆனால் வந்து இப்போ நான் த்ரீ இயர்ஸ் ஏவியேஷன் கோர்ஸ் முடிக்கிறேன்னா பிளேஸ்மெண்ட் எப்படி சார் இருக்கும் சென்னைஸ் அமிர்தா?
அருமை. கடைசி சிக்ஸ் மந்த்ஸ் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய முழு கவனமும் பிளேஸ்மெண்ட்டில் பற்றி தான். ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் பிளேஸ்மெண்ட்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுனால தான் வேல்யூ ஆடடாக இத்தனை பேருக்கு எக்ஸ்ட்ரா இருந்து சொல்லித் தர்றதுனால நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது உங்களால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நீங்கள் முழுமையாக ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஸோ அதனால் சென்னை அமிர்தாவில் படிக்கும்போது ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிறது ஒன்று, வேல்யூ ஆடட் நிறையா கற்றுக்கிறது ஒன்று. நாங்களே பல இன்டர்வியூ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறதுனால பார்ட் டைம் போகிறது வெறும் ஏர்ன் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் ஒரு இன்டர்வியூ வர்றீங்க, இன்டர்வியூ போகும்போது நீங்கள் தான் ஒரு ஓனர் வச்சுங்களேன். இப்போ தான் படித்து முடிச்சவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்பீங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்பீங்களா?
எக்ஸ்பீரியன்ஸ். ம்
கண்டிப்பாக நீங்களே ஓனராக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க தானே முக்கியம் கொடுப்பீங்க.
ஆமாம்.
ஸோ சென்னைஸ் அமிர்தா ஸ்டூடெண்ட் படிக்கும்போதே பார்ட் டைமில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதுனால இன்டர்வியூவில் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கிடைக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால சென்னைஸ் அமிர்தா ஈஸியாக பிளேஸ்மெண்ட்டுக்கான பெரிய வாய்ப்பு ஈஸியாக கிடைச்சிருக்கு.
Super sir. So வந்து படிக்கும் போதே நம்ம வந்து வேலை பார்க்குறோம். ஸோ அது வந்து ஃபுல்ஃபில்லாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது பிளேஸ்மெண்ட்டுக்காகவும். ஸோ வந்து படிக்கிற த்ரீ இயர்ஸுமே வந்து நம்மளுக்கு ரொம்ப வேல்யூ ஆடடாக இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப அருமையாக வந்து இவ்வளோ நேரம் ஏவியேஷன் பற்றி நிறைய சொல்லியிருந்தீங்க. நிறைய டவுட்ஸுமே பர்சனலாக இருந்ததுமே நீங்கள் வந்து கிளியர் பண்ணியிருந்தீங்க. ஸோ எப்படி வந்து சென்னை அமிர்தான்னு சொன்னால் ஹோட்டல் மேனேஜர் ஞாபகம் வருதோ அதே மாதிரி இன்னும் ஃபியூ இயர்ஸில் வந்து சென்னை அமிர்தான்னு சொன்னால் ஏவியேஷனும் ஞாபகம் வரும். கண்டிப்பாக வரும்னு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
நன்றி மேடம், இவ்வளோ நேரம் சொன்னதுக்கு. ஆக்சுவலாக என்னுடைய எதிர்பார்ப்பு, நிறைய பேருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கடன் வாங்கி படிப்பை படிச்சுட்டு வேலை இல்லாமல் பல வருஷம் அலையிறாங்க. நான் நேராக பார்க்குறேன் பல பேர். அந்த மாதிரி ஒரு ஒரு கஷ்டம் யாருக்குமே வந்துடக்கூடாது. ஸோ அதனால தான் ஒரு விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு டீட்டெயிலாக நம்ம சொன்னது. ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் பல மடங்கு வேலை கொட்டி கிடக்கு. ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். ஒரு ஃப்ளைட்டு வந்து லேண்ட் ஆச்சுன்னா இரநூறு பேருக்கு வேலை இருக்குது. இப்போ இந்த வருஷம் டாடா குரூப் வந்து ஐநூற்றி ஐம்பது ஏர் பஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இண்டிகோ நானூற்றம்பது ஏர் பஸ்ஸை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சேர்த்தா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏர் பஸ் இந்தியாவுக்குள்ளே வரப்போகுது அடுத்த சில வருடம். இப்போ நூற்றி முப்பத்தி ஏழு ஏர்போர்ட்டாக இருக்கிற இது இரநூத்தி முப்பத்தஞ்சு ஏர்போர்ட்டாக முப்பத்தி நாலு ஏர்போர்ட்டாக மாறப்போகுது. ஸோ கிட்டத்தட்ட பல லட்சம் பேருக்கு வேலை காத்து இருக்கு. வேலை வரப்போகுதுன்னு தெரியுது. இன்னைக்கு நாம அதற்கான ஒரு படியை எடுத்து வச்சாதான் ஒரு ரெண்டு வருஷத்துலேயோ மூணு வருஷத்துலேயோ தயாராகும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருக்கும். ஸோ இந்தியனு ஒரு இந்தியா ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல் நாடாக மாறிக்கிட்டே இருக்கு. மிக விரைவில் இந்தியா உலக அளவில் ரெண்டாவது பவர்ஃபுல்லான எக்கனாமிக் கண்ட்ரியாக மாறப்போகுதுன்னு வேர்ல்டு பேங்க் சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கு இளைஞர்கள், மாணவர்கள் உடனடியாக தயாராகணும். ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள்.